ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து நான் விஜயலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் சமையல் காலையில் டிஃபனுக்கு, அதாவது காலை உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடியது குதிரைவாலி அரிசியில் ஒரு வெண்பொங்கல். குதிரைவாலி அரிசி பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம வேக வச்சு அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இத்தனையும் போட்டு தாளித்து நம்ம அதை வந்து கிளறி எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு தேங்காய் சட்னி பண்ணியாச்சு. தேங்காய் சட்னி இதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதை வந்து குதிரைவாலி அரிசி நம்ம எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இது நார்ச்சத்து நிறைந்தது, இருதய நோய் வரக்கூடிய ஒரு அபாயத்தை இது தடுக்கும். மெக்னீசியம், பொட்டாசியம், நார்ச்சத்து மிக அதிக அளவில் இதில் இருக்குது. பெண்கள் வந்து முக்கியமாக இதை கட்டாயமாக எடுக்கணும். நம்ம சுகர் இல்லாமலும் நம்ம தடுக்கலாம். நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், ஃபைபர் நிறைந்த உணவுகள் நம்ம எடுக்கும் போதே நம்ம உடல் வந்து வலுப்பெறும். நமக்கு நல்ல ஒரு ஜீரண சக்தி இருக்கும் போது சுகர் லெவல் வந்து ரொம்பவே கண்ட்ரோலில் இருக்கும். முக்கியமாக நம்ம ஜீரணத்துக்காக நம்ம நிறைய மில்லட்டுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். குளுக்கோஸ் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். அதன் மூலமாக நமக்கு சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். அதுக்காக பண்ணுறது. முந்திரி பருப்பு மொத்தத்திலே 4 தான் போட்டேன், அது கொஞ்சம் மேலே வந்துருச்சு. நிறையெல்லாம் போடக்கூடாது. நம்மளுக்கு தேவையான அளவு குவான்டிட்டி எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிடணும். ஏஜுக்கு தகுந்த மாதிரி, நம்மளுடைய நோய்களுக்கு தகுந்த மாதிரி, உடல் உறுப்புகளுக்கு நம்ம என்னென்ன சேர்க்கணும் அதை அறிஞ்சு நம்ம சாப்பிடணுமே தவிர நிறைய இன்னும் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, ஆயிலு, நெய் ஓரளவுக்கு எல்லாம் இருக்கணும். எப்பவும் சொல்கிற அதே தான், 6 சுவையும் ஆயிலுக்கும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அதுக்கு இன்றைக்கி சாம்பாரும் பண்ணியிருக்கிறேன். சொரக்காய் போட்டு தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டு நம்ம ஒரு சாம்பாரும் ரெடி பண்ணியிருக்கிறோம். சுட சுட சாம்பார் அருமையாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். Thank you.